ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அதிமுக உறுப்பினரா தொடங்கிய பயணம் இன்னைக்கு அதே மாபெரும் இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர். சொல்லவே சும்மா கெத்தா இருக்குல்ல? ஆனா அது அவ்வளோ ஈஸி இல்ல. இந்த பயணத்துல எத்தனையோ கஷ்டம், எவ்வளவோ இன்னல்கள், எண்ணிலடங்காத துரோகங்கள்னு பல அம்புகள் இவர் மீது எய்திருந்தாலும் அதை எல்லாத்தையும் தாங்கி இன்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற இடத்துக்கு வந்திருக்காரு புரட்சி தமிழர் எடப்பாடியார். இவரோட இந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல் பயணத்துல எடப்பாடியார் கடந்து வந்த பாதையை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்துல சிலுவம்பாளையம் என்ற கிராமத்துல பிறந்த எடப்பாடியார் சின்ன வயசுல இருந்தே அரசியல்ல இவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதன் தொடர்ச்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய மக்கள் இயக்கமான அதிமுகவுல தன்னை அடிப்படை தொண்டனா இணைச்சுக்கிட்டாரு. எடப்பாடியாரின் ஆர்வத்தையும் ஆற்றலையும் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சிலுவம்பாளையம் அதிமுக கிளை செயலாளர் பொறுப்பு எடப்பாடியாருக்கு வழங்கப்பட்டது. இதுதான் எடப்பாடியார் வகித்த முதல் பதவி. இதுக்கப்புறமா அதிமுக இரண்டா பிரிஞ்சப்போ எடப்பாடியார் அம்மாவுக்கு ஆதரவா அவங்க அணியில இருந்தாரு. கட்சிக்கு மிக தீவிரமா செயல்பட்ட எடப்பாடியாரை நோட் பண்ண புரட்சி தலைவி அம்மா முதல் முறையா சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட வாய்ப்பு வழங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நடந்த தேர்தல்ல சேவல் சின்னத்துல போட்டியிட்ட எடப்பாடியார் வெற்றி பெற்று முதல் முறையா சட்டமன்றத்திற்கு போனாங்க. இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, இரண்டாயிரத்தி பதினொன்னு, இரண்டாயிரத்தி பதினாறு இப்படி நான்கு முறை எடப்பாடி தொகுதியில வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகியிருக்காரு. எண்பத்தி ஒன்பது தேர்தலுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சேலம் வடக்கு மாவட்ட இணை செயலாளரா எடப்பாடியார நியமனம் பண்ணாங்க. இந்த பதவியில சிறப்பா செயல்பட்ட எடப்பாடியார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சேலம் வடக்கு மாவட்ட செயலாளரா அம்மா நியமனம் பண்ணாங்க. இதுக்கப்புறமா ஒட்டுமொத்த சேலம் மாவட்டத்தையும் அதிமுக கோட்டையை மாத்தின எடப்பாடியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றிய தலைவர் பதவி வழங்கப்பட்டுச்சு. இதுவரைக்கும் சட்டசபையில மட்டும் ஒழிச்ச எடப்பாடியாரோட குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த லோக்சபா எலெக்ஷன் மூலமா நாடாளுமன்றத்துல ஒலிக்க தொடங்குச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் தலைவர் பதவி எடப்பாடியாருக்கு வழங்கப்பட்டுச்சு. இதுக்கு பிறகு கட்சியில எடப்பாடியாருக்கு ஏறுமுகம்தான். அம்மா வகிச்ச முதல் பதவியான அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் பதவி எடப்பாடியாருக்கு வழங்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா அமைச்சரவையில முதல் முறையா எடப்பாடியார் இடம்பெற்றார். எடப்பாடியாருக்கு பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறையும் வழங்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் அம்மா அமைச்சரவையில இடம் பிடித்த எடப்பாடியாருக்கு நெடுஞ்சாலைத்துறை வழங்கப்பட்டுச்சு. அம்மாவோட மறைவுக்கு அப்புறமா பல போராட்டங்களை கடந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சரா எடப்பாடியார் பதவியேற்றார். இதுக்கப்புறமா எடப்பாடியாரோட ஒட்டுமொத்த தோரணை மாறி சும்மா சிங்கம் மாறி வந்து நின்னாரு. இது தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களால் அதிமுக பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பு எடப்பாடியாரை தேடி வந்துச்சு. இவ்வளவு பெரிய நீண்ட பயணத்துக்கு பிறகுதான் இன்னைக்கு பொதுச் செயலாளர் என்ற பொறுப்புல எடப்பாடியார் இருக்காரு.
சும்மா எங்க அப்பா தலைவரு, அதனால நானும் உனக்கு தலைவர்னு சொல்லிட்டு வரல. இப்ப தெரிஞ்சிருக்குமே எடப்பாடியாருக்கு ஏன் இவ்வளவு மக்கள் ஆதரவு கொடுக்கறாங்கன்னு. ஏன்னா அவர் அவங்கள இருந்து வந்தவர். இதே மாதிரி அப்டேட்டடான நியூஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.